அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு பார்த்துருங்க. ஒரு வீடு. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். இந்த வழி தான் 5 அடி இருக்கும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாகர்கோவில் to மார்த்தாண்டம் ரோட்டில் புலியூர்குறிச்சி, குமாரகோவில் புலியூர்குறிச்சி, புலியூர்குறிச்சி ஜங்ஷன்லேருந்து தோப்பு. இது இடத்துக்கு பேர் புலியூர்குறிச்சி தோப்பு. இந்த வீடு தான். இந்த வீடு தான். வழி உங்களுக்கு இருக்குது பார்த்துருங்க. 5 அடி வழி உண்டு இந்த வழி. இதில் நல்லா பண்ணால் ஒரு 25 அடிக்கு தான் உங்களுக்கு 5 அடி வழி. அண்ணா உங்களுக்கு கார்னு கிடந்தவங்களுக்கு உங்களுக்கு ரோடு இவ்வளோ தான் வழி. 25 லட்ச ரூபா கேட்குறாங்க.
கொஞ்சம் குறைச்சா கொடுத்துடலாம்.
வீடை பார்த்துருங்க. கொஞ்சம் கொஞ்சம் 25 லட்ச ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலான்னு வர சொல்கிறாங்க. உங்களுக்கு துணி துவைக்கிற கல் இருக்குது, கவுஸ் கனெக்ஷன் இருக்குது, தண்ணி நம்ம கவர்மெண்ட் வாட்ரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு தண்ணி வரும், அதுவும் இருக்குது. 25 லட்ச ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலான்னு வர சொல்கிறாங்க. ஆனால் எத்தனை சென்ட்? 3.5 சென்டா? 3.5 சென்ட். நம்ம இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். என்ட்ரன்ஸில் பார்த்துறேன். வீடு கொஞ்சம் பழைய வீடு தான், வீடு நல்லா இருக்குது. இது ஹாலு. புலியூர்குறிச்சி தோப்பு இந்த இடத்துக்கு பேர்.
இது பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம்.
அட்டாச் இன்னொரு பெட்ரூம் இருக்குது பார்த்துருங்க. தரை போடணும், ஓப்பனாக சொல்லிட்டேன், தரை போடணும். ஒரு பாத்ரூம் இருக்குது, அட்டாச் பாத்ரூம் ஒரு பெட்ரூமுக்கு. அடுத்து இன்னொரு பெட்ரூம் இருக்கும்.
இதுவும் பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம்.
2 பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. 3.5 சென்டில் 2 பெட்ரூமும் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது பார்த்துருங்க. இது கிச்சன். 25 லட்ச ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலான்னு வேறு சொல்கிறாங்க, பேசிக்கலாம். 3.5 சென்ட் இடம், வீடு நல்லா இருக்குது பார்த்துருங்க. புலியூர்குறிச்சி உங்களுக்கு ஜங்ஷன். இதுலேருந்து உங்களுக்கு ரோடுக்கு ஒரு 200 ஒரு 150 மீட்டர் தான் வரும் உங்களுக்கு. பக்கத்தில் எல்லாமே வீடு தான். பக்கத்தில் எல்லாமே வீடு தான். இங்கே பக்கத்தில் எல்லாம் நல்ல விலை உண்டு. நான் பார்த்துருங்க, எல்லாமே வீடு தான். பக்கத்தில் எல்லாமே வீடு. இங்கே இந்த வண்டி நின்று இந்த ரோட்டுக்கிட்ட 7 லட்ச ரூபா வரைக்கும் இருக்கான் சென்ட்டுக்கு.
அருமையான இடம். உங்களை வில்லுக்குறிக்கு அடுத்தது குமாரகோவில், குமாரகோவிலுக்கு அடுத்தது புலியூர்குறிச்சி, புலியூர்குறிச்சி தோப்பு. இந்த இடத்துக்கு பேர். 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. 3.5 சென்ட். 25 லட்ச ரூபா கேட்குறாங்க. பேசிடலாம் சொல்கிறாங்க. இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்களா, அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க. அப்புறமா சேனலில் ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க.